அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிறது என்னென்னா நன்னாரி சிரப்பு தாங்க செய்ய போகிறேன். நோன்பு நெருங்கிடுச்சிங்க. இந்த நோன்புக்கு இந்த ஒரு நன்னாரி சிரப்பே போதுங்க. அவ்வளோ தூரம் குளுமையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் Mumtaz Kitchen subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பவுலில் என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு இருபது கிராம் நன்னாரி வந்து எடுத்துருக்கேங்க. இந்த நன்னாரி வேரில் அவ்வளோ தூரம் மண் கல் எல்லாமே இருக்குங்க. நம்ம அலசி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் எல்லா கடையிலுமே நமக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், இதை நல்லா கழுவிட்டு வந்திருக்கேன். அதில் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டுடலாங்க. போட்டுட்டு இப்போ வந்து ஒரு இருபது கிராமுக்கு நான் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ நம்ம இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா நம்ம சிரப்பு செய்யறதுக்கு உங்களுக்கு அது ஊறி வர்றதுக்கும் நமக்கு நல்லா நல்லா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இது அப்படியே ஒரு ஆறு மணி நேரம் இல்லாட்டி ஒரு பத்து மணி நேரமாவது நான் வந்து ஊற வச்சுட்டு போகிறேன். நல்லா ஊறினா தான் உங்களுக்கு அந்த சிரப்போட கன்சிஸ்டன்சியே வரும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு பவுலில் பாதம் பிசின் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ நீங்கள் கூடுதலாக வேணும்னா நிறைய போட்டுக்கலாம். சப்ஜா சீட்ஸும் ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நான் வந்து ஊற வச்சுட்டு போகிறேன். பாருங்கள், எல்லாமே நம்ம இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளுமையான ஒரு ரெசிபி தாங்க இது. நம்ம சிரமப்படாமல் இதை எடுத்து இந்த சிரப்பை எடுத்து ஊற்றி அப்படியே ஜூஸ் போட்டு நம்ம குடிச்சிடலாம். பாருங்கள், இது அப்படியே ஊறட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு நன்னாரி ஊறிடுச்சார் பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு பத்து மணி நேரம் கழிச்சு தான் இதை வந்து பார்த்துருக்கேன். நமக்கு கலரும் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள், எந்த ஒரு நமக்கு வந்து செயற்கையாகவும் எதுவுமே கலக்கலைங்க. இயற்கையாக நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். எடுத்து அதை எடுத்து ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நமக்கு நல்லா அந்த வேர் எல்லாமே ஊறி வந்தால் தாங்க உங்களுக்கு சிரப்பு நல்லா வரும். பாருங்கள், ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இதை நம்ம ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு அரை லிட்டர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும் இதை. அதுக்குள்ளே நான் வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் ஒரு பவுலில் எடுத்துருக்கேங்க. இது எதுக்கு சேர்க்குறேன்றதை நான் உங்களுக்கு ஃபைனலாக சொல்கிறேன். பாருங்கள், நல்லா உங்களுக்கு சிரப்பு வந்து கொதிச்சுட்ருக்குது. பாருங்கள், ஒரு லிட்டர் உங்களுக்கு வந்து அரை லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கு. வேறு எல்லாமே நல்லா கொதிச்சு வந்திருக்குங்க. பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். அதை எடுத்து திரும்ப ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வடிகட்டி வச்சிடுறேன் நான். அதில் இருக்க கல் மண் எல்லாமே அடியில் தங்கிடும் நமக்கு. இந்த நோன்பு நேரத்தில் நமக்கு வந்து டயர்டாக இருக்கும்போது நோன்பு திறக்கும்போது நமக்கு ஒரு ஸ்பூன் சிரப்பு போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பாதம் பிசின் இந்த சப்ஜா சீட்ஸ் எல்லாமே போட்டு குடிச்சோன்னா அவ்வளோ ஒரு குளுமையாக இருக்கும் உடம்பு. பாருங்கள், அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தில் நான் ஒரு கப்பு நான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரைக்கு நான் வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா சர்க்கரையை கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சர்க்கரை வந்து உங்களுக்கு வந்து கொதிச்சு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்து சிரப்பு எடுத்து இப்போ வந்து நான் வந்து ஆட் பண்ண போகிறேன்.
பாருங்க, அவ்வளோதாங்க. சிரப்பு எல்லாத்தையும் ஊற்றிடலாம் நம்ம. இந்த அளவு வந்து உங்களுக்கு அதுவும் கால்வாசியாக வரணுங்க. நல்லா அந்த சிரப்பு வந்து கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரணும், நல்லா கொதிக்கணும். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இந்த சமயத்தில் தான் நல்லா கொதிக்கும் போது நான் வந்து எடுத்து வச்சிருந்தேன் இந்த வெள்ளைக்கருவு எடுத்து ஒரு ஒரு ஸ்பூனாக நான் வந்து ஆட் பண்ணிட்டு போகிறேங்க. எதுக்கு ஆட் பண்ணுறேன்னா அந்த சுகரில் இருக்கிற உங்களுக்கு வந்து அந்த அழுக்கு எல்லாமே நமக்கு வந்து இதை வந்து எடுத்துகிட்டு வந்துடும். நல்லா கொதிக்கும் போதே உங்களுக்கு அதோடு சேர்ந்து வந்துடுங்க. பாருங்கள், அப்படி இல்லை இது உங்களுக்கு போடுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா ஒரு கால் கப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு பசும்பால் எடுத்து நீங்கள் அந்த கொதிக்கிற சமயத்தில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா அழுக்கு எல்லாமே மேலே திரண்டு வந்துடும். பாருங்கள், அதை எல்லாத்தையும் எடுத்துடுறேன் நான். இது வந்து இந்த சிரப்பு வந்து அவ்வளோ தூரம் கம கமன்னு வாசனையாகவும் இருக்குங்க. நீங்கள் வந்து இதை ஒரு ரெண்டு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா நம்ம வந்து சாப்பிட்லாம். பாருங்கள், எல்லாமே நல்ல சிரப்பு ரெடி ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பிசுக்கு பதம் வந்த உடனே நம்ம வந்து இறக்கிடலாங்க. ஃபைனலாக நான் வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, அடியில் வந்து இந்த சர்க்கரை வந்து கிறிஸ்டல் ஆகிடாது இருக்கிறதுக்கு ஒரு லெமன் வந்து அரை லெமன் புழிஞ்சு ஊற்றிடுறேன். நம்ம லெமன் புழிஞ்சு ஊற்றும் போது உங்களுக்கு வந்து அந்த சர்க்கரை வந்து அடியில் தங்கியிருக்காதுங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும் அந்த சிரப்போட. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிரப்பு பதம் வந்ததும் நம்ம வந்து இறக்கிடலாம். இதையும் நல்லா கால்வாசி வர வரைக்கும் நமக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. பிசு பிசுன்னு இருக்கும்போது நம்ம இறக்கி ஆற வச்சிடலாங்க. இதை எடுத்து நல்லா ஆறினோடனே ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்படும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நம்ம இதில் ஐஸ் க்யூப் போட்டு நம்ம இந்த நன்னாரி இந்த பாதம் பிசின் எல்லாம் போட்டு அப்படியே குடிச்சிடலாங்க. அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு பாட்டில் கரெக்டாக வந்திருக்கு இந்த சிரப்பு. அவ்வளோதான், நம்ம வந்து இன்றைக்கி சர்பத்தை ரெடி பண்ண போகிறோம் இதை வச்சு. இப்போ அதை எப்படி செஞ்சு சாப்பிட்லாம்னு நம்ம பார்க்கலாங்க. அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு டம்ளரில் நான் வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நன்னாரி சிரப்பு எடுத்து கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிறேன். நம்ம ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு இந்த அளவுக்கு ஊற்றினா போதுங்க. உங்களுக்கு ஸ்வீட் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஸ்வீட் எதுவுமே போட தேவையில்ல. பாருங்கள், ஊற வச்சிருந்தா பாதாம் பிசுன்னு நல்லா ஊறி வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிடலாம். சப்ஜா சீட்ஸும் நமக்கு வந்து நல்லா ஊறி இருக்குது. அதில் எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு அதுக்கு ஃபைனலாக நான் வந்து கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு ஊற்றுறேன். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இந்த சிரப்புலேயே லெமன் புழிஞ்சு ஊற்றிருக்கோம். தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுடலாங்க. அப்படியே சில்லுன்னு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த இஃப்தாருக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.